ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு Navaratri யோட ரெண்டாவது நாள். இன்னைக்கு வெள்ளை கொண்ட கடலை பிரசாதம் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அரை கப் அளவுக்கு வெள்ளை கடலையை ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஊறின கடலையை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். அரை கப்பு கடலைக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு இது ஒரு 4 விசில் போல் விட்டுருங்க. ஸ்டீம் அடங்கின பிறகு திறந்து பார்ப்போம். சப்போஸ் வேகலைன்னா வேணா எக்ஸ்ட்ரா ஒரு 2 விசில் விட்டுக்கோங்க. எனக்கு 4 விசில்லையே வெந்து வந்துருச்சு. பாருங்க, ஸ்டீம் அடங்கிருச்சு. இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. இதை தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சதும் 1/4 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. பாதி காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. துருவிய இஞ்சி ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் தூவிக்கோங்க. இந்த எண்ணெயில் பெருங்காயம் நல்லா வதங்கி வரும்போது வாசமாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். வேக வச்சிருக்க கடலையை இப்போ இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ இது கூட 2 பிஞ்ச் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரி செஞ்சுருக்க மாட்டீங்க. ஆனால் கட்டாயம் இது மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய போட வேண்டாம், சும்மா 2 பிஞ்சு அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. துருவிய தேங்காய் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்க்கும்போது கேஸ் ஆஃப் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். அந்த சூடுலேயே அது நல்லா வதங்கிருங்க. அவ்வளோதான், சுவையான வெள்ளை கடலை சுண்டல் ரெடியாக இருக்குது. நீங்களும் கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மினிமம் குவான்டிட்டியில் செய்யும்போதும் மேக்ஸிமம் லவ்வோட செய்யும்போது சமையல் சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.